வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சில கனவுகள் இருக்குது. இந்த கனவுகளை கண்டால் நமக்கு பணம் வரவு சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற பற்றி, அது எந்தெந்த கனவு அப்படிங்கிறதான் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், வீட்டில் சாப்பிடும் போது தரையில் உட்கார்ந்து சாப்பிட்டு பழகுங்க. முடியாதவங்க டைனிங் டேபிளில் உட்காந்துக்கலாம். ஆனால் முடியும், தரையில் உட்கார முடியுங்கிறவங்களாம் கண்டிப்பாக தரையில் உட்காந்து சாப்பிடுங்க. குழந்தைங்களை தரையில் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட வச்சு பழகுங்க. இது சாப்பாட்டுக்கும் ஒரு மரியாதை, ஆரோக்கியத்துக்கும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். கனவு பலன்கள். இந்த கனவு பலன்களை ஒவ்வொரு நிறைய இருக்குது. அதில் நமக்கு பணம் சம்பந்தமான, நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் எந்தெந்த கனவுகளில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல அதாவது மலை அருவிகள், மலை அதோடைய அருவி தண்ணி கொட்டுற மாதிரி நம்ம கனவு கண்டோம்னால் பணம் சம்பந்தமான யோகத்துக்கு ஒரு நல்ல கனவாக இருக்கும். அடுத்தது ஆலய கோபுரங்கள் இல்லை ஆலய விக்கிரகங்கள், குறிப்பாக தங்க விக்கிரகங்கள், அந்த மாதிரி நல்ல அலங்கார விக்கிரகங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலும் பணம் சம்பந்தமான பொருள் சம்பந்தமான விஷயத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யானை, மயில், அன்னப்பறவை, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னாலும் நமக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அதனால் வரக்கூடிய பணங்கள், இது எல்லாமே நமக்கு இது உண்டு. அடுத்தது மங்கள வாத்தியங்கள், அதாவது இசைக்கருவிகள் இருக்கு இல்லையா, அது நல்ல நல்ல இசைக்கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இசைக்கருவிகள் வந்து வாசிக்கிற மாதிரியோ இல்லை அது சப்தமோ இல்லை அந்த கருவிகளையே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையே நீங்கள் கனவுல பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு பணம் சம்பந்தமான புழக்கத்தை அதிகரிக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கறதுக்கு உண்டு. இதுக்கு அடுத்ததாக கடல், அந்த கடலில் ஏதாவது ஒரு கப்பல், அந்த தோணின்னு சொல்லுவாங்களா, இது மாதிரி விஷயங்களை கனவுல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பணம் சம்பந்தமான நல்ல செய்தி, அதை நல்ல தகவல் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடல், அந்த கடலில் இருக்கக்கூடிய ஒரு கப்பலையோ அல்லது தோணியோ, அந்த கடலில் மேலே நம்ம ஆட்கள் போயிட்டு வர மாதிரி உள்ள விஷயங்கள் எதுனாலும் சரி, இந்த போட்டு இது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கனவு கண்டாலும் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதுக்கு நல்ல ஒரு தகவல் செய்திகள் வரும். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்களில் பணம் புழக்கங்கள் நல்லாயிருக்கும் நமக்கு. பெரிய பூந்தோட்டம், பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த பூந்தோட்டங்களை வந்து நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்க அப்படின்னாலும், அதோடு சேர்ந்து இல்லை இயற்கை காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இதுக்கும் பண வசதிகளும் நமக்கு உயர்வும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய கனவாக இருக்கும். அது அந்த அந்த நிகழ்ச்சியும் செய்து கொடுக்கும். இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது. பணம் புழக்கம், பொருளாதார புழக்கம் எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த மாதிரி கனவுகளை கண்டால் மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு சாமியை கும்பிட்டுடுங்க, அந்த கனவுலாம் பலிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க, அது நல்லதை நடத்தும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.